வணக்கம். இப்போ நம்ம பார்த்துக்கிறது வந்து வந்து கொசு தேன். இது வந்து ஒரு அரிய வகை ஒரு தேன் நன்மை சொல்லலாம். மெடிசன் வேல்யூ அதிகமாக இருக்கிற தேன் பார்த்தீங்கன்னா இந்த தேன் தான், கொசு தேன் தான். அதேமாதிரி இது இந்த தேனுடைய ஒரு லிட்டரோட தேனோட விலை வந்து நாலாயிரத்துலேருந்து ஆறாயிரம் வரைக்கும் போயிட்டு இருக்குது. இதுக்கான காரணம்னா இதுக்கு மெடிசன் வேல்யூ அதிகம். ரொம்ப சின்ன சின்ன பூவிலேருந்து ரொம்ப மெடிசன் வேல்யூ, இப்போ எக்ஸாம்பிளுக்கு துளசி அந்த மாதிரி சின்ன சின்ன மெடிசன் வேல்யூ இருக்கிற பூவிலேருந்து இந்த தேன் இந்த தேனீக்களால் மட்டும்தான் தேன் எடுக்க முடியும். அதனால தான் இதுக்கு வந்து இந்த தேன் ஒரு லிட்டர் தேனே பார்த்தீங்கன்னா நாலாயிரத்துலேருந்து ஐயாயிரம் வரைக்கும் போயிருக்கு.
கொசு தேனி.
மெடிசன் வேல்யூ ரொம்ப ரொம்ப அதிகம். அதுக்கான காரணம் வந்து அந்த சின்ன சின்ன பூக்கள்லேருந்து எடுக்கிறனால தான். இந்த வகை தேன்கள் வந்து எங்கே மேக்ஸிமம் கூடு கட்டினா நமக்கு மேக்ஸிமம் தெரியாது. அதாவது இந்த மர பொந்துகளில் கட்டும். அடுத்தா வந்து மண் வீடுகள் இருக்குது பாருங்க, அந்த வீடுகள் கட்டும். இப்போ பெரும்பாலும் வீடுகள்லாம் இப்போ இருக்கிறது இல்லை. மண் வீடுகள்லாம் பெரும்பாலும் குறைஞ்சிருச்சு. ஓட்டு இடுகளை கட்டும், மண் இடுகளை கட்டும், மரப்பொந்துகளை தான் கட்டும். மற்றபடி மரத்துலையோ அந்த மாதிரி கட்டக்கூடிய ஒரு தேன் இனங்கள் கிடையாது. இது இது பெரும்பாலும் இன்றைக்கி நம்ம பார்க்குறது ரொம்ப ரேர் ஆயிடுச்சு. அதுக்கான காரணம் மண் வீடுகள் அழிவு தான் ஒரு முக்கியமான காரணம். அந்த தேன்களுக்கு நீங்கள் சாப்பிட்ருப்பீங்களா என்னன்னு சொல்லிட்டு தெரியல. ஒரு இனிப்பு கலந்த இனிப்பும் இருக்கும், புளிப்பும் இருக்கும்.
சுவை வந்து லைட்டாக புளிப்பு லைட்டாக இருக்கும். புளிப்பு இருக்கும் லைட்டாக இருக்கும்.
ஸோ அந்த மாதிரி ஒரு சுவையான ஒரு தேன். வாய்ப்பு கிடைச்சா கிடைச்சா இந்த தேனை நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், நல்லாவே இருக்கும். நல்லா மெடிசன் வேல்யூ அதிகம். நன்றி, வணக்கம்.